வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக அருமையாக சரிஞ்சிருக்குங்க. தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்குது. நம்மளுக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு மேலேயே இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 126 ரூபாய் 20 பைசாவும், 8 கிராம் 1001 ரூபாய் 60 பைசாவும், 10 கிராம் 1262 காணப்படுது. ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. வெள்ளியோட விலை அவ்வப்போது விலை உயர்வுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 800 ரூபாய் சரிஞ்சிருக்கு. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 10,123 ஆகும். சவரன் விலை பார்த்தீங்கன்னா 80,984 ஆகும். 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,230 காணப்படுது. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இது ஆல்மோஸ்ட் 1700 ரூபாய் கடந்த 8 நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை 22 தங்கம் ஒரு கிராம் 9,279 ஆகும். 8 கிராம் 74,432 ஆகும். 10 கிராம் 92,790 ரூபாவாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 1600 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 வரை வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகுது.